S N B property YouTube சேனல்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பயணத்தில் ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்தா பஸ் ரூட்டுங்க. கிழக்கு பக்கம் தார் ரோடு, ப்ராப்பர்ட்டியோட வடக்கு பக்கம் கிராமத்து மண் சாலை, ரெண்டு பக்கம் ரோடு பேசுங்க. தனி கிணறு, சனி மூலையிலே கிண கிணறு அமைஞ்சிருக்கு. இந்த சொத்து வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்லா இருக்குங்க, ரீசேல் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா ரெண்டு பக்கமும் சாலை வசதி. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ஏன்னா நாங்கள் தினசரி பார்த்தா உங்களுக்கு சுத்தகரிய சொத்தை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி வாங்கி நிறைய பேர் லாபமாக சம்பாரிச்சிருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்க எடுக்கிற அத்தனை சொத்துமே தார் ரோடு. தார் ரோடு சொத்து யாரையுமே இது வரைக்கும் கைவிட்டது கிடையாதுங்க. பார்த்துட்ருக்கீங்க நேரடி ஒளிப்பதிவு நடந்து போயிட்டுருக்குறோம். நீளமான தார் சாலை, சனிமுல்லை கிணறு. நிறைய பேர் வந்து அப்பாயின்மெண்ட்டு வாங்கிட்டு தான் வராங்க. ஆகவே நீங்கள் சொத்துக்களை பார்வையிடணும் அப்படின்னா எங்கிட்ட ஒரு நாளைக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்புறம் தான் பார்த்துட்டு அப்புறம் டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் கொடுப்போம். இடம் பிடிச்சுன்னா நேரடியாக சிட்டிங் உட்கார வச்சுருவோம். இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு நாமக்கல் கொண்டி செட்டிப்பட்டியில் குடியிருக்காங்க அவங்க. எங்கள் நிறுவனத்தில் விளம்பரம் பண்ணுறதுக்காக வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்படியே சொத்து நேரடி ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அருமையான சொத்துங்க, செம்மண் பூமி. இடம் வந்து சச்சதரமாக இருக்குது. அதே மாதிரி வாங்கி விற்கிற வியாபாரிகளுக்கு இந்த சொத்து நல்லாயிருக்கும். இந்த சொத்து வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.